ஹலோ கைஸ், இது கார்த்திகை தீபம் டே vlog தான். நானும் அப்பாவும் மார்க்கெட் போயிட்டு புதுசாக ஏதாவது விளக்கு வாங்கிட்டு வரலான்றது தான் பிளான். புதுசாக விளக்கெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே என் தங்கச்சி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக கோலம்லாம் போட்டுட்ருந்தா. அந்த கோலம் போட்டதெல்லாம் நான் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் விளக்கு இருக்கிற கோலமெல்லாம் போட்டுட்ருந்தா. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நான் வாங்கிட்டு வந்த புது விளக்கெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்ருந்தேன். எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் அழகாக டெக்கரேட் பண்ணி அங்கெல்லாம் விளக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக 6 o'clock ஆனதும் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு சாம்பிராணியும் போட்டுட்டு சாரீ கட்டலான்னு தான் பிளான். அழகாக சாரீ எல்லாம் கட்டி முடிச்சுட்டு என் சிஸ்டர் வந்து விளக்குக்கு திரியெல்லாம் போட்டு எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணா. நானும் விளக்கெல்லாம் ஏற்றி வீட்டில் அங்கங்கே கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வெளியவும் கொஞ்சம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற்றி வீட்டுக்கு வெளியவும் அழகாக வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் என் தங்கச்சி நானும் கொஞ்சம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவள் போட்ட கோலத்துலலாம் வச்சு இந்த மாதிரி ரொம்ப நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தா. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல. அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு we end the day. Thanks for வாட்சிங்.